Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இது வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் போல் எடுத்த விலாக். அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை காலையிலையும் வந்து இந்த வீடியோலேயே விலாக் அப்லோட் பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமை வழக்கம் போல் அன்றைக்கி சாயந்தரமும் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு கோவிலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இது வந்து நம்ம ஊர்லேயே இருக்கிற கோவில். ஸோ மாமியார் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. அதனால் குழந்தைங்கள கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். குழந்தைங்க வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு, ஏன்னா பூஜை வந்து ஒரு 8 மணி போல் ஸ்டார்ட் ஆகும். திரௌபதி அம்மன் கோவில். என்னோடய வீடியோவில், பழைய வீடியோவில் திரௌபதி அம்மன் கோவிலோட மண்டல பூஜையெல்லாம் போட்டிருப்பேன். அங்கே வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமையில் சிம்பிளாக பூஜை பண்ணுவாங்க. ஸோ அதனால் வெளியில் எங்கேயும் போக முடியல அப்படிங்கிறதால அங்கே அந்த கோவிலுக்கு போயிட்டு நாங்கள் பூஜை பண்ணிட்டு வந்தோம். நாங்கள் போகும்போது தான் பூஜையே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது கோவில்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அபிஷேகம்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இங்கே ஊர் உள்ளவே இருக்கிறதால கிராமத்தில் பெருசாக கோவிலில் வந்து கூட்டம் இருக்காது. பூஜை நேரத்துக்கு வந்து சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. ஸோ கொஞ்சம் முன்னாடியே நாங்கள் போயிட்டோம். குழந்தைங்க வந்து விளையாட வச்சுட்டு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கோவிலில் பூஜை வேலையும் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அகைன் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். பூஜை நடக்கும்போது நான் வீடியோ எடுக்க முடியல, குழந்தைங்கள வச்சுட்டு வீடியோ எடுக்க முடியல. ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்னா நான் கண்டிப்பாக இந்த கோவிலில் நடக்கிற சிறப்பு பூஜைகளை பற்றி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கோவிலில் வந்து இந்த வருஷம் புதுசாக சபரிமலை சுவாமிகள் வந்து பூஜையும் பண்ணுவாங்க. இந்த கோவில் கட்ட இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து சபரிமலைக்கு அந்த 18 படி வச்சு பூஜை பண்ணுறது. அந்த படி ஏற்பாடும் வந்து நடந்துகிட்ருக்குது. இதெல்லாம் வந்து சிறப்பான பூஜைகள்லாம் நான் வீடியோவில் அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த நாளுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியான தருணங்கள் இல்லையா, சபரிமலை யாத்திரையில் அந்த பூஜையிலலாம் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வருஷம் வருஷம் மாமனார் மாலை போடுறதால அந்த பூஜையில் நம்ம கலந்துக்கிற பாக்கியம் கிடைக்கும். அந்த திருவிளக்கு பூஜை, அதுக்கப்புறம் வந்து இருமுடி கட்டும்போது அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வுகள். நம்ம வீடியோலேயே நம்ம சேனல்லேயும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விலாகெல்லாம் கண்டிப்பாக வரப்போகுது. ஜனவரி 1 ரொம்ப ஸ்பெஷல் பூஜை. அதுக்கப்புறம் ஜனவரி 5 அவர் வந்து இருமுடி கட்டிட்டு கிளம்புற அன்னைக்கும் ரொம்ப ஸ்பெஷலான நாளாக இருக்க போது எல்லாத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வெள்ளிக்கிழமை எனக்கு அழகாக அந்த நாள் வந்து முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்து விளக்கு குளிர் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால எவ்ரி வெள்ளிக்கிழமை அவர் வந்து எனக்கு ஒரு 500 கொடுப்பாரு சேவிங்ஸ்க்காக. ஸோ அதை வந்து நான் பூஜை அறையில் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு விளக்கும் குளிர் வச்சுட்டு பூஜை அறையை சாத்திட்டேன். அதுக்கப்புறம் பூஜை அறையில் எப்பவும் விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 0 வாட்ஸ் பல்ப் வந்து இருக்கும் எப்போவுமே. பூஜை அறை இருட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை ஆன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து தூங்க போயாச்சு. அடுத்த நாள் வந்து ஏகாதசி விரதம் இல்லையா, சனிக்கிழமை வருது.
அந்த பூஜைக்கு நான் வந்து ப்ரிப்பேர்டாக எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அதாவது காலையில் எழுந்து கோலம் போட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி, அப்புறம் பூஜை அறையில் விளக்கேற்றி பூஜையும் பண்ணிட்டேன். நார்மலாக தீப தூப ஆராதனை காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 8 மணி போல் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் வந்து செய்ய முடியல. அங்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. வீட்டுக்கு தூரம் அப்படிங்கிறதால அந்த அபிஷேகம் செய்ய முடியல, கோவிலுக்கும் போக முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே எனக்கு வந்து அந்த பூஜை வந்து முடிச்சிட்டேன். துளசி மாட பூஜை, அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர பூஜை, அதுக்கப்புறம் நிலைவாசல் பூஜை எல்லாமே நான் காலையிலேயே வந்து முடிச்சிட்டேன். 5 மணிக்குள்ளவே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சரி ஒரு 8:30 போல் நம்ம வந்து அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து அந்த பாக்கியம் வந்து கிடைக்கல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே, எல்லாமே வந்து நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே சொர்க்கவாசல் திறக்கிறத வந்து நாங்கள் லைவாக வந்து பார்த்துட்ருந்தோம். இது வந்து திருவல்லிக்கேணி, சென்னையில் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் சொர்க்கவாசல் திறக்கிற அந்த ஒரு நிகழ்வு தான். ஸோ வீட்லேயே உட்காந்துட்டு கொஞ்சம் அமைதியாக பார்த்துட்ருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, பெருமாளை பார்க்க முடியலையே நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஜனனி குட்டி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர், அவள் வந்து எனக்கு வீடியோ அனுப்பியிருந்தா. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னால் பெருமாளை பார்க்க முடியலையேன்னு கஷ்டமாகவே இருந்துச்சு. அவர்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். எப்போவுமே வருஷம் வருஷம் ஏகாதசி அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் எனக்கு அது கிடைக்கல. இங்கேயும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்லேயே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஜனனி குட்டிமா வந்து எனக்கு அந்த சொர்க்கவாசல் திறக்கிற அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தா வாட்ஸ்அப்பில். ஸோ ரொம்ப ஹாப்பி. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு கடைசியில் கொடுக்குறேன் பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பெருமாளை ரொம்ப அழகாக நான் வந்து தரிசனம் பண்ணிட்டேன் வீட்டில் இருந்தே. அதுக்கப்புறம் டிவிலையும் வந்து திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியோட சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப விமரிசையாக அழகாக பொறுமையாக உட்காந்து நான் வீட்லேயே பார்த்துட்டு அவரை வந்து ப்ரே பண்ணிக்கிட்டேன். வேறு வழி இல்லை இல்லையா நமக்கு. ஸோ அதனால் அவரை பார்த்த பாக்கியம் போதும் இல்லை நமக்கு, வேறு என்ன வேணும்? அவரை நினைக்கிற பாக்கியம் கூட நமக்கு போதுமானது தான். ஸோ ஃபைனலாக வந்து என்னால் பூஜை, அதாவது அபிஷேகம் செய்ய முடியல. ஆனால் விடியற் காலையிலேயே அவருக்கு வந்து பூஜை முடிச்சுட்டேன். அதே போல் அவரை பார்க்க முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் என் ஜனனி குட்டி அதை வந்து அந்த கவலையும் போக்கிட்டா. அந்த வீடியோ எனக்கு சென்ட் பண்ணி பெருமாளை பார்க்க வச்சுட்டா. அதுக்கப்புறம் டிவிலையும் வந்து நான் வந்து இன்றைக்கி திருச்சியும் அதுக்கப்புறம் திருவல்லிக்கேணியும் ரெண்டுமே வந்து லைவ் பார்த்துட்டோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பெருமாள் தரிசனம் எப்படியோ எனக்கு கிடச்சிருச்சு. ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டுட்ருக்கீங்க, நீங்கள் வந்து வீட்டுக்கு தூரம் அப்படின்னா எப்படி வீட்டில் பூஜை பண்ண, அதாவது நிலைவாசலில் மார்கழி மாதத்தில் விளக்கேற்றுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். நிலைவாசலில் விளக்கேற்றலாம், அழகாக காலையில் எழுந்து மார்கழி மாதத்தில் கோலம் போடலாம், எல்லாமே செய்யலாம் பூஜை அறைக்கு போகாமல்.
அந்த பதிவை எனக்கு வந்து வீடியோவாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நாளைக்கு நான் வந்து எப்படி நிலைவாசலில் நான் விளக்கேற்றுறேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. பெருமாளை பார்த்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரத்தில் எனக்கு வந்து இங்கே சபரிமலை யாத்திரை பூஜை இருக்கும், கன்னி பூஜை இருக்கும். இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிவிடுவோமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் முன்னாடியே நான் வந்து இப்படி ஆயிடுச்சு. ஸோ அந்த பூஜையும் நான் மிஸ் பண்ண மாட்டேன், பார்த்துருவேன். ரொம்ப ஹாப்பி. கடவுள் ஏதாவது ஒரு விஷயத்த நமக்கு வேண்டாம் அப்படின்னாருன்னா அது வேறு எதுக்காவது நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும். ஸோ அப்படி எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். அதுக்கப்புறம் வந்து அழகாக காலை வேளையில் சூரிய பகவானும் மெல்ல வந்துட்டார். என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஜனனி குட்டி அனுப்புன அந்த வீடியோ வந்து உங்களுக்காக கொடுக்குறேன் பாருங்கள். இந்த கோவில் வந்து மாதனூரில் இருக்குது, பெருமாள் கோவில் மாதனூர் அப்படின்னு சொல்லியிருந்தா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பெருமாளோட தரிசனம் பார்த்ததே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வந்து காலையில் இந்த மாதிரி அவள் வந்து 4:30 மணிக்கு கோவிலுக்கு போயிருக்கா. ஸோ அதனால் இந்த பெருமாளை வந்து பார்த்து அவளுக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. ஸோ எனக்கும் அதை வந்து ஷேர் பண்ணியிருந்தா. இந்த வீடியோ மூலமாக ஜனனி குட்டிக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். Thank you Janani. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னால் பார்க்க முடியாதோ அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன். ஆனால் நீ வந்து என்னை பெருமாளை பார்க்க வச்சுட்ட. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மறுபடியும் மறுபடியும் நான் இந்த வீடியோவில் அவளுக்கு நான் thanks சொல்லிகிட்டே இருக்கணும், என் பெருமாளை எனக்கு காமிச்சதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து முனீஸ்வரர் பற்றி கேட்டிருக்கீங்க, முனீஸ்வரன் பூஜையை பற்றின விளக்கங்கள் கேட்டிருக்கீங்க. அவர் வந்து நிறைய தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்கிற தெய்வம். ஸோ அவரை பற்றின நிறைய தகவல்கள் வந்து ஆன்மீக கதைகள் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதோட லிங்க்கை நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனலில் நான் முனீஸ்வரர் பூஜையை பற்றின அந்த பூஜையை வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.